வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE video பார்க்கும் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் சார். சார், இப்போ நம்ம பார்க்குற இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தி ரெண்டு சென்ட்டு சார். ஆமாங்க சார், பியூர் ரெட் சாயில். ஆமாங்க, ரொம்ப லோ பட்ஜெட்டு சார். ஒரு சென்ட்டின் விலை பதினெட்டாயிரம் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான், ஆனால் ஹையஸ்ட்டு வந்து நெகோசியபிள் வந்து இருக்காது. ஒரு ஆயிரம் அந்த மாதிரியான நெகோசியபிள் தான் இருக்கும். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன். ரைட்டுங்களா? கரெக்டாக இது எங்கே இருக்குன்னா வந்தவாசி டு திண்டிவனம் சாலை. ஆமாங்க சார். அந்த ரோட்லேருந்து திண்டிவனம் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நாலரை கிலோமீட்டர் தூரம் தான் சார் இந்த சைட்டு. ஆமாங்க சார். சர்வீஸு அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது சார். கிணறோ சர்வீஸோ அந்த மாதிரி கிடையாது. உள்ள வந்து ட்ரை லேண்டு தான் சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது அடியிலேருந்து இரநூறு அடிக்குள்ளே இருக்குது சார். Pure red soil. மேலே வந்து லைனோ பக்கத்தில் வந்து சுடுகாடோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பரான நல்லா சூப்பரான ஒரு இடம் சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இந்த சைட்டு கூப்பிட்டு போய் நான் காட்டுறேன் சார். மேலும் எங்களோட வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். ரைட்டுங்களா? பாருங்கள் சார், அது வரைக்கும் இருக்குது சைட்டு. பாருங்கள், அந்த ஃப்ரண்டேஜ் வந்து இருக்குது சார். ஃப்ரண்டேஜ் வந்து அந்த மரம் ஒன்று நிற்கிது இல்லைங்களா, அந்த மரம் நிற்கிறதுலேருந்து இந்த பனஞ்சாலைக்கு வரைக்கும் இருக்குது சார். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.